வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் உடல்ஆரோக்கியத்தில் சிறுதானியங்களின் பங்கு எனும் தலைப்பில் பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். சிறுதானியங்களை பயன்படுத்த மக்களை ஊக்கப்படுத்தும் வகையில் 2023ஆம் ஆண்டை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவித்ததால் நம் மத்திய அரசானது எல்லோரும் சிறுதானியங்களை பயன்படுத்தும் அளவிலும் விவசாயிகள் சிறுதானிய பயிர்களை சாகுபடி செய்வதன் வழி வருமானம் பெருகி வாழ்வு செழிக்கும் என்பதை புரிய வைக்கும் வகையிலும் பல்வேறு பயிற்சிகள், கருத்தரங்குகள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், சிறுதானிய மதிப்பு கூட்டல் தொழில்நுட்பங்கள் இப்படியான பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நமது மக்கள் மீண்டும் சிறுதானிய உணவுகளை வாங்கி பயன்படுத்தும் நிலை பரவலாக்கப்பட்டது. அந்த வகையில் இன்று நேரலை வாயிலாக சிறுதானியங்கள் குறித்த பல்வேறு தகவல்களை எடுத்துரைப்பதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் திருப்பைசாரம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஜே செல்வி அவர்கள். இப்போது நாம் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க திருப்பைசாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்துல உதவி பேராசிரியராக பொறுப்பேற்று எவ்வளவு நாட்கள் ஆகுது?
6 மாதங்கள் ஆகிவிட்டது.
உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கும்போது தனிப்பட்ட முறையில் எப்படி?
உதவி பேராசிரியர், உணவியல் மற்றும் சத்தியல் துறை என்னுடைய பொறுப்பு.
2023ஆம் ஆண்டை மத்திய அரசு சிறுதானிய ஆண்டு அப்படின்னு அறிவிச்சு மக்களிடையே சிறுதானியங்களின் முக்கியத்துவத்தை பரவலாக்குனாங்களே, அது பற்றி உங்கள் கருத்து என்ன?
சர்வதேச லெவலில் சிறுதானிய ஆண்டை அறிவித்தது வந்து என்னுடைய கருத்து கரெக்டுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து சிறுதானியங்கள் பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது, அதோட முக்கியத்துவமும் தெரியாமல் இருந்தது இல்லையா? அதுக்காக தான் வந்து சர்வதேச லெவலில் சிறுதானிய ஆண்டா அறிவிச்சாங்க. அதில் என்ன மாதிரி சத்துக்கள் இருக்குது, என்ன மாதிரி நோய்களை குணப்படுத்துது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த நோக்கத்துக்காக.
சிறுதானியங்கள் அப்படின்னா என்ன?
சிறுதானியங்கள் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா குறுகிய கால தானிய பயிர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இது மானாவாரி இதில் வந்து பயிர் செய்வாங்க. இதோட உற்பத்தி செலவும் ரொம்ப கம்மி, இதற்கு தேவையான அளவு தண்ணி ரொம்ப கம்மி தான். ஆனால் குறைந்த செலவில் அதிக லாபம் பெறக்கூடியது சிறுதானியங்கள்.
பொதுவாக எவை சிறுதானியங்கள், எவை குறுந்தானியங்கள்?
பொதுவாக சிறுதானியங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 வகையாக பிரிக்கலாம், சிறுதானியங்கள், குறுந்தானியங்கள். இப்போ சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சோளம், கம்பு, கேழ்வரகு இவை எல்லாமே வந்து சிறுதானியங்கள்னு சொல்லுவோம். குறுந்தானியங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, பனையவரகு இவை எல்லாமே வந்து குறுதானியங்கள்னு சொல்லுவோம்.
என்ன காரணம் குறுந்தானியம்னா அது பொடி அளவில் இருக்குமா?
அதாவது குறுதானியங்கள்னு எதுக்காக சொல்றோம், அந்த பேர்லேயே அதுக்கு வந்து நமக்கு விடை இருக்குது. அதுதான் குறுதானியங்கள் எல்லாமே வந்து சின்ன சைஸாக இருக்குது, சின்ன சின்னதாக இருக்கும். அதனால அதோட சைஸை வச்சே வந்து குறுதானியங்கள்னு வேறுபடுத்தி சொல்லியிருக்காங்க.
சிறுதானியங்கள்ல வந்து சத்துக்கள் கொட்டி கிடக்குது அப்படிங்கிறாங்களே, அப்படி என்ன சத்துக்கள் உள்ளன?
சிறுதானியங்களை பார்த்தீங்கன்னா அதாவது அளவுக்கு அதிகமான சத்துக்கள் கண்டிப்பாக கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லுவேன். மெயினாக பார்த்தோம் அப்படின்னா இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, புரத சத்து இது எல்லாமே வந்து அதிக அளவு சிறுதானியங்கள்ல இருக்குது.
முதன்மையான சிறுதானியம் அப்படின்னா நீங்கள் கூட பட்டியலிட்டீங்க, சிறுதானியங்கள் குறுந்தானியங்கள் அப்படிங்கிற மாதிரி. அதில் முதன்மையான இப்போ கேழ்வரகு, பனிவரகு, சாமை, குதிரைவாலி, சோளம், வரகு இந்த மாதிரி நம்ம பட்டியலிட்டாலும் கூட முதன்மையான சிறுதானியம் இதை எடுத்துக்கிட்டாலே ஓரளவுக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றீங்க?
அது முதன்மையான சிறுதானியங்கள் குறுதானியங்கள்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வரகு, குதிரைவாலி, கேழ்வரகு.
ம்.
ஸோ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. இது சிறுதானியங்கள் முக்கியத்துவம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது வந்து ஈஸியாக வந்து நமக்கு செரிமானம் ஆகக்கூடியது, நிறைய சத்துக்கள் இருக்குது.
சிறுதானியங்களின் முக்கியத்துவம் என்ன மேடம்?
நம்ம சிறுதானியங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட கிருமிகளை நீக்கும் தன்மை உடையது. ஸோ இது வந்து இது பெரிய முக்கியத்துவமாக சொல்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் கூட குமரி மாவட்டம் சிறுதானியங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் அடி தள்ளி நிற்கக்கூடிய நிலையில நீங்க வேற சொல்றீங்க சிறுதானியங்களுடைய முக்கியத்துவத்தை வந்து இப்ப சாதாரணமாக நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பேசும்போது கூட சொன்னீங்க, அதை பத்தி நிறைய ஆர்வப்படுத்த போறோம், பயிற்சி கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த நிகழ்ச்சி வாயிலா குமரி மாவட்ட விவசாயிகளை ஊக்கப்படுத்த மாதிரி சிறுதானியங்கள் ரீதியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது சிறுதானியங்கள் வந்து நிறைய நோய்களை குணப்படுத்துதுன்னு சொல்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோய், சர்க்கரை நோயின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரத்த சோகை, அதாவது இங்கிலீஷில் அனிமியான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து அதிகமாக 100க்கு 50% இந்த மாதிரி நோய்கள் தான் நமக்கு வந்து பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ரத்த சோகைன்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பள்ளி மாணவ மாணவிகள், அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து ரத்த சோகை வருது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கருவில் இருக்க குழந்தையிலே இப்போ வந்து நிறைய நீரிழிவு நோய் வந்து வர ஆரம்பிச்சிருது. ஸோ இதை நம்ம சிறுதானியங்கள் பயன்படுத்துவதன் மூலியமாக நம்ம இந்த மாதிரி நோய்களை வந்து வராமல் தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் முக்கிய நோக்கமாக வச்சு இந்த இது சொல்கிறோம்.
சரி, நோக்கம் அதுவா இருந்தாலும் கூட எதிர்கால திட்டம் என்ன வச்சிருக்கீங்க? நான் வேற உணவு பாதுகாப்பு சம்பந்தமா உதவி பேராசிரியராக பொறுப்பேற்றிருக்கிறேன் திருப்பைசாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் அப்படின்னு அறிமுகப்படுத்தினீங்க. குமரி மாவட்ட விவசாயிகள் சிறுதானிய ரீதியாக அவங்களும் பயிர் செய்து ஊக்கம் பெறணும், வருவாய் பெறணும், வருமானம் மும்மடங்கு ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் சிறுதானிய ரீதியாக என்னென்ன நடவடிக்கை கையாள போறீங்க?
அது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நடவடிக்கைகள் வந்து நான் கையாள போகிறோம். என்னன்னா முதல்நிலை செயல் விளக்கு திடல்னு சொல்லுவாங்க. அதன் மூலியமாகவும் வயல்வெளி ஆய்வு மூலியமாகவும் சிறுதானியங்களை எப்படி என்ன முறைகளில் வந்து சாகுபடி செய்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சத்துக்கள் இருக்குது, என்ன மாதிரி நோய்களை குணப்படுத்துது, அது மட்டும் தெரிஞ்சுக்காம அந்த சிறுதானியங்களிலிருந்து எந்தெந்த மாதிரி மதிப்பூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் தயாரிக்கலாம். ஸோ தயாரிச்சதன் மூலியமா பெண்களாக இருக்கட்டும், மகளிர்களாக பண்ணை மகளிராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ஒரு தொழில் முனைவோராக உருவாக்குறதுக்கு எங்களால் என்னென்ன மாதிரி பயிற்சிகள் கொடுக்க முடியும் அப்படின்றத அதை நோக்கமாக வச்சுக்கிட்டு தான் ஸோ நாங்கள் வந்து நிறைய பயிற்சிகள் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம், இன்னும் நடத்துவோம்.
சரி, செயல் விளக்க திடல், டெமான்ஸ்ட்ரேஷன் பிளாட் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு திருப்பைசாரம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் அடியெடுத்து வச்சாலும் கூட கேழ்வரகு, கம்பு, சாமை, பனிவரகு, சோளம், குதிரைவாலி இந்த திடல்களை பார்க்க வாய்ப்பு இருக்கா?
திடலில் வந்து நாங்கள் டெமோ யூனிட்டாக வந்து மாதிரி கூடமாக வந்து வச்சுருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பயிற்சிகள் நாங்கள் இலவசமாக கொடுத்து அந்த பயிற்சிகளை கற்றுக்கிட்டு நம்ம நாகர்கோவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லெவலில் பெண் தொழில் முனைவராக வந்து அனுன்ற ஒரு பொண்ணு இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டு அவங்க தொழில் முனைவராகி ஒரு 10 ப்ராடக்ட் வந்து செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா சிறுதானிய சத்துமாவு, சிறுதானிய லட்டு, சிறுதானிய கேக்கு, அந்த மாதிரி நிறைய வந்து அவங்க அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
குமரி மாவட்டத்தில்.
ஆமாம், அதுவும் எங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கூட நாங்கள் சொல்லலாம். சார், நான் சின்ன உதாரணத்துக்கு தான் சொன்னேன் அவங்கள அனுன்னு.
சரி, இந்த மாதிரியான ஒரு சரி, இந்த மாதிரியான ஒரு நிலை இருந்தாலும் கூட இப்போ நம்ம நிகழ்ச்சியை லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. அதில் ஒரு சிலர் நினைக்கிறாங்க, குமரி மாவட்டத்தில் தான் சிறுதானியம் இல்லையே தவிர நாம் பிற மாவட்டங்களில் போய் பார்க்கணும் அப்படின்னா எந்த மாவட்டத்துக்கு அடியெடுத்து வச்சா பட்டியலிடப்பட்ட சிறுதானியங்களை பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு யூகத்துக்கு வராங்கன்னா தெளிவுபடுத்துங்க.
கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் நிறைய இருக்குது, மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். ஸோ இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வந்து அதிகமாக வந்து நம்ம உற்பத்தி பண்ணி சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போனாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு தேவையான நிறைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம்.
வறட்சியை தாங்குமா?
வறட்சியை தாங்கி வளரக்கூடியது தான் சிறுதானியங்கள்.
அதனால ஊக்கத்தோடு செயல்படலாங்கிறீங்க.
கண்டிப்பாக ஊக்கத்தோடு செயல்படலாம், நல்ல லாபமும் அடையலாம், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம்.
சிறுதானியங்கள் உடல் நலத்திற்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. தொடர்ந்து பயன்படுத்துறதுனால ஏதாவது பின்விளைவுகளுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பக்க விளைவுகள் எதுவுமே வந்து சிறுதானியங்கள் பயன்படுத்தினா இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் முன்னாடி நான் சொன்ன மாதிரியே வந்து நிறைய சத்துக்கள் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது, உடல் ஆரோக்கியம்தான் தரும்.
சிறுதானியங்களை பதப்படுத்தணும் அப்படிங்கும்போது அதுக்குன்னு சிறப்பாக சொல்கிற மாதிரி தொழில்நுட்பங்கள் ஏதாவது உண்டுமா?
சிறுதானியங்களை பதப்படுத்துறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிறுதானிய பயிர்களை வந்து நம்ம முளைக்கட்டுவதன் மூலியமா பதப்படுத்தலாம். அந்த மாதிரி முளைக்கட்டிய பயிர்களை வந்து நல்லா காய வச்சு நம்ம பொடியாக்கணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு தேவையான இணை உணவு, சத்து மாவு, பெரியவங்களுக்கு தேவையான சத்து மாவு, ஸோ அந்த மாதிரி அதை பயன்படுத்தி நம்ம வந்து நிறைய உணவு பதார்த்தங்கள் தயாரிக்கலாம்.
சிறுதானியங்களை முளை கட்டுவதால் என்ன பயன்? முளை கட்டக்கூடிய முறை என்ன?
சிறுதானியங்களை முளைக்கட்டுதல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து என்று சொல்லக்கூடியது உடம்புல நேரடியாக போய் சேரும். உயிர்ச்சத்து சியும் அதில் அதிகமாக இருக்குது. ஸோ முளைக்கட்டுவதால் பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள நச்சுப் பொருட்கள் எல்லாமே வந்து வெளியேறிடும். ஸோ நச்சுப் பொருட்கள் என்று சொல்லக்கூடியது வந்து டானின், ஃபைட்டிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அது சிறுதானியங்களில் நிறைய இருக்குது.
எல்லா சிறுதானியங்களும் முளை கட்டலாமா?
அதாவது சிறுதானியங்களை முளைக்கட்டுதல் பார்த்தீங்கன்னா சோளம், கம்பு, கேழ்வரகு இப்போ எல்லாமே முளைக்கட்டலாம். நான் வரகு, திணை, சாமை இதெல்லாம் வந்து நம்ம அரிசியாக தான் பயன்படுத்துவோம்.
அந்த முளைக்கட்டுதல் அப்படிங்கிற நுட்பத்துக்காக ஒரு பெண்மணி குடும்பத்தாருக்கு குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கணும், முளைக்கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும்? எந்த விபரீதமும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா விழிப்பு எப்படி இருக்கணும்?
அதாவது சிறுதானியங்கள் முளைக்கட்டுதல் எந்த மாதிரி முறைகளில் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, சிறுதானியங்களோட இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பு.
கம்பை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா மல்லு துணி, காடா துணின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் போட்டு நல்லா வச்சுட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா அந்த முளைக்கட்டி வந்துடும் அந்த இது. ஸோ வந்த உடனே அதை வந்து நிழல் காய்ச்சலாக தான் காய்ச்சணும். இல்லாட்டி மின் உலர்த்தியில் உலர்த்துவாங்க. மின் உலர்த்தின்னு சொல்றது வந்து இந்த அவன் ட்ரையர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி உலர்த்துறப்ப நமக்கு சத்துக்கள் வீணாகாது, எந்த ஒரு கலர் மாறவே மாறாது. அதாவது வெயிலில் வந்து காய வைக்கக்கூடாது. அந்த மாதிரி காய வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து வறுத்துட்டோம் அப்படின்னா ஸோ அந்த முளைக்கட்டின பகுதி எல்லாமே போயிடும். அந்த மாதிரி போகிறப்ப அதில் நச்சு பொருட்களும் வெளியேறிடும். ஸோ அந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சோம் அப்படின்னா அதில் நிறைய சத்துக்கள் அடங்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து எல்லாமே இருக்கும். அந்த ஒரு மாவை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு தேவையான இணை உணவு வந்து இன்னும் இப்போ சில பொருட்களோட சேர்ந்து இணை உணவாக தயாரிக்கலாம், சத்து மாவாக தயாரிக்கலாம், சத்து உருண்டையாக தயாரிக்கலாம்.
நீங்கள் கூட மாவாக்கி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறீங்க. மாவுக்கும் கூட ஒரு கால அளவு அப்படின்னு இருக்குமே, அல்லது அந்த பயன்படுத்தும் முறையை பொறுத்து நீண்ட நாட்களுக்கு கூட வச்சிருக்கலாங்கிறீங்களா?
கண்டிப்பாக வச்சிருக்கலாம் நீண்ட நாட்கள்.
இப்போ ஈரத்தன்மையோடு ஸ்பூனை போட்டாங்கன்னு வைங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாகுமான்னு கேட்குறேன்.
ஸோ நம்ம இப்போ செய்யும்போது நம்மளோட கையாளும் முறைகள் வந்து கவனமாக கையாளணும். எந்த ஒரு பொருட்களுமே வந்து மாவாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், ஈரத்தோட ஒரு கரண்டியோ எதுவும் வைக்கக்கூடாது, நம்ம கையையும் வைக்கக்கூடாது. ஏன்னா அதனால சீக்கிரம் கெட்டுப்போகும் தன்மை உடையது, அது கெட்டு போயிடும்.
ம்
ஈரத்தோட வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபங்கஸ் வந்துடும், பூஞ்சை பிடிக்க ஆரம்பிச்சிடும், அப்போ கெட்டு போயிடும்.
ம்
ஸோ நம்ம கையாளும் போது கவனமாக கையாளணும். அப்படி கையாண்டோம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு மாவு, சத்து மாவு நான் சொல்றது பார்த்தீங்கன்னா 8 மாதங்கள்லேருந்து 10 மாதங்கள் கூட அதோட சேமிப்பு காலங்கள்லேருந்து இருக்கும்.
ஓஹோ. ம்.
அதுக்கு எந்த விதமான பாதுகாப்பான, அதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்த தேவையே கிடையாது.
இப்போ நம்ம நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடியதில் கூட சில சுய உதவிக்குழு அங்கத்தினர்கள் அல்லது பொறுப்பில் உள்ள மகளிர் தலைவிகள் நிகழ்ச்சியை கேட்டுட்டு நம்ம கிராமத்தில் கூட ஒரு 30 பெண்மணிகளுக்கு நம்ம தான் வாராந்திரம் கூட்டம் நடத்துகிறோமே, இதில் கூட இந்த உதவி பேராசிரியரை கூப்பிட்டு சிறுதானிய சம்பந்தமாக கருத்துக்களை சொன்னால் நம்மளை ஒரு சிறு தொழிலதிபராக மதிப்பு கூட்டி வளமாக வாழலாமா அப்படின்னு ஒரு யூகத்துக்கு அல்லது ஒரு தெளிவுக்கு வராங்கன்னா வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
எப்படி அணுகணுங்கிறீங்க?
என்னுடைய அலைபேசி நம்பரை அலுவலகத்துக்கு அணுகுனாங்கன்னா ஸோ நாங்கள் அதன் மூலியமா வந்து அவங்களுக்கு வந்து இருக்கிற இடத்துலையும் போய் நிறைய பயிற்சிகள், நிறைய கருத்துக்களை சொல்லுவோம்.
அதே உங்கள் அலுவலக எப்படி?
சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களும் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்திலேயே பார்த்தீங்கன்னா நிலைய பயிற்சிகளும் நடக்கும்.
ம்.
அதன் மூலியமா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், கருத்துக்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாங்கள் சொல்கிற விஷயங்களை சொல்கிறது மட்டும் கிடையாது, செயல்முறை மூலியமாகவும் நிறைய வந்து செஞ்சும் காமிப்போம். அதாவது டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, அதன் மூலியமாகவும் நிறைய வந்து பொருட்களை வந்து தயாரித்து காமிப்போம்.
சரி, இந்த மாதிரியான பயிற்சிக்கு அவங்க வந்து ஆர்வப்பட்டு பதிவு செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்கன்னா அதுவும் உழவன் செயலியா அல்ல அலுவலகத்துக்கே நேரடியாக வரலாமா?
அலுவலகத்துக்கு நேரா வரலாம்.
வரலாம். ம். சிறுதானியங்களுக்கான தரக்கட்டுப்பாடுகளின் அளவு அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன?
அதாவது அளவு தரக்கட்டுப்பாட்டு அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தானியங்களும் சிறுதானியங்களுக்கும் சில அளவு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிறுதானியங்களுக்கு வந்து ஈரப்பதம் இவ்வளோ தான் இருக்கணும்னு இருக்கும். அதாவது 12% தான் சிறுதானியங்களுக்கு ஈரப்பதம் இருக்கணும்.
ஓஹோ, அளவீடு இருக்கு.
அளவீடு இருக்குது. அதற்கு மேலே போயிடுச்சுன்னா ஸோ அதோட வந்து கெட்டு போயிடும் பூஞ்சை அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரதம் அப்படி அதாவது புரோட்டீன் சொல்லுவாங்க, அதுனா இவ்வளோ 80 கிராம் தான் இருக்கணும். அப்புறம் நார்ச்சத்து இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதில் 3.5லேருந்து 6 அவ்வளோதான் இருக்கணும். தரக்கட்டுப்பாடு இவ்வளோ இருந்தால் சரி தரமானது நல்லா இருக்கும், அதாவது தரம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
நீங்க சொல்லுற பிரகாரம் உங்களுடைய கருத்தினுடைய பிரதிபலனை பார்க்கும்போது ஒருத்தருக்கு மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னா சிறுதானிய பக்கம் திரும்பினா அதுக்கு பிரச்சனையிலேருந்து விடுபட்டுறலாம் போல இருக்க.
கண்டிப்பாக சிறுதானியங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு வராது. ஏன்னா அது சிறுதானியங்கள் வந்து ஈஸியாக வந்து நமக்கு செரிமானம் ஆகக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கம்பங்கூழ்லாம் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, காலைல கூழ் குடிக்கிறாங்கன்னா ஒரு 8:30க்கு குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து 12, 12:30க்குலாம் வந்து பசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
சீக்கிரம் நமக்கு செரிச்சிரும், செரிமானத்தன்மை சீக்கிரம் ஆயிரும். ஸோ உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
சிறுதானியங்களை பதப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்குன்னு கருவிகள் கூட உண்டுமா எப்படி?
கண்டிப்பாக கருவிகள் வந்து நிறைய இருக்குது. அதாவது அறுவடைக்கு பிந்தையங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கருவிகள் இருக்குது. அறுவடைக்கு பிந்தை அதை காய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மின் உலர்த்தின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ட்ரையர்னு சொல்லுவாங்க, அது பயன்படுத்தலாம். அரைக்கிறதுக்கு இப்போ சிறுதானியங்களை வந்து நல்லா அரைக்கிறதுக்கு அரைவை மிஷின் இருக்குது. அதை வந்து நிறைய மாவாக்குறதுக்குன்னா பல்வரேசன் சொல்லுவாங்க, மாவு மிஷின் இருக்குது. அப்புறம் அவல் தயாரிக்கிறதுக்கு, பொறி தயாரிக்கிறதுக்கு, ஸோ அதை பயன்படுத்தி நிறைய அடுமனை பொருட்கள், பிழியப்பட்ட உணவுன்னு சொல்லுவாங்க, அதாவது எக்ஸ்ட்ரூட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, நூடுல்ஸ், வெர்மிசிலி, ஸோ அதெல்லாம் காய வைக்கிறதுக்கு நிறைய வந்து இயந்திரங்கள் இருக்கு.
சரி, இயந்திரங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியல் இட்டீங்க. நீங்கள் கூட அந்த பயிற்சிக்கு பின்னால் நீங்கள் கூட பேசும்போது கூட சொன்னீங்க, அனுன்னு ஒரு பெண்மணி வந்து குமரி மாவட்டத்தில் சிறுதானிய ரீதியாக சிறு தொழிலதிபராக வலம் வராங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
மத்திய அரசினுடைய திட்ட பிரகாரம் இன்னைக்கு வேளாண் பொறியியல் துறை வாயிலாக கூட இயந்திரங்கள் கொடுக்குற மாதிரி நிறைய திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்களா? இந்த மாதிரி ஒரு ஆர்வப்பட்டு வரக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு வழிகாட்டுவீங்களா? அரசினுடைய திட்டங்கள் இருக்கு, மானிய அடிப்படையில் கூட நீங்கள் இயந்திரங்கள் சிறுதானிய ரீதியாக கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு.
கண்டிப்பா. இப்போ எங்களுடைய அறிவியல் நிலையத்திற்கு இப்போ வர்றாங்க அப்படின்னா என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஸோ அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு எந்த துறைகளில் எது இருக்கு சொல்லி அவங்க போய் வந்து அதை கேட்டு தெரிஞ்சு பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வழிமுறைகளை கண்டிப்பாக சொல்லுவோம்.
வழி மதிப்பு கூட்டல் வழி மதிப்பாய் வாழலாம் அப்படிங்கிறாங்களே, சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டல் சாத்தியமா?
சாத்தியம்தான்.
எந்த வகையில்?
அதாவது சிறுதானியங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுதானியங்களை சாகுபடி பண்ணி சிறுதானியங்களாக விற்கிறத விட ஸோ அதை தரத்தை உயர்த்தி அரிசியாக விற்றோம்னா அதோட மதிப்பு கூட. சிறுதானியங்களோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா 30 ரூபா தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் 50 ரூபா தான் இருக்கும். இதே இது வந்து நம்ம அரிசி இப்போ குதிரைவாளி வரகெல்லாம் அரிசியாக செஞ்சு விற்றோம்னா இன்னைக்கு விலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 120 ரூபா குதிரைவாளி அரிசியும் வரகு அரிசியும்.
ஸோ அரிசியாக மட்டும் விற்காம அதை மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக, அதாவது உடனடி தயார்நிலை கலவைன்னு சொல்லுவோம், ரெடி மிக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. சத்து மாவு, அடை மாவு, புட்டு மாவு இந்த மாதிரி விற்றாலும் நமக்கு அதிக லாபம் இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, அடுமனை பொருட்கள், தமிழ் அடுமனை பொருட்கள்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து பேக்கரி ப்ராடக்ட்.
சரி,
இப்போ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க பேக்கரி அப்படின்னாலே வந்து மைதா அதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு.
அப்படி இல்லை,
கண்டிப்பா கிடையாது. ஏன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு சிறுதானியங்களை பயன்படுத்தி செய்யலாம் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி நம்ம தயாரிக்கலாம். அதே மாதிரி நூடுல்ஸ்னாலே வந்து மைதா நினைச்சிட்டு இருக்காங்க. சிறுதானியங்கள் பயன்படுத்தி பிழியப்பட்ட உணவுகள் இங்கிலீஷ்ல வந்து கண்டிப்பா வரணும்.
முன்னுக்கு வரணுங்கிறீங்க.
அவங்க வந்து ஆர்வமா வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை எங்களுடைய அறிவியல் நிலையத்தின் மூலமாக நாங்கள் பயிற்சிகளை கண்டிப்பா கொடுப்போம்.
நீங்க சொல்லுகையில் இன்னொரு கருத்து கூட புலப்படுத. நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடிய இளைஞர்களில் படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் பயிரத்தில் நடக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்து மதிப்பு கூட்டல் பண்ணாலும் கூட அவருடைய வாழ்க்கை பிரகாசமாகும் போலுக்க.
கண்டிப்பா நிறைய வந்து தொழில் முனைவோர்கள் எல்லாமே வந்து விவசாயிகள்கிட்ட போய் மொத்தமா வாங்கி தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இப்ப தானியங்களா, சிறு தானியங்களா வாங்கி அதை அரிசியா பண்ணி அந்த மாதிரி விற்கிறதும் ஒரு மதிப்பு கூட்டுதல் தான் இல்லைங்களா?
சரி, சிறுதானியங்கள் மொத்தமாக அறுவடை பண்ணதுக்கு பிறகு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்கைகளை கூட கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தலாமா? அப்படி அது எந்தெந்த
கண்டிப்பா பயன்படுத்தலாம். கால்நடைகளுக்கு ரொம்ப சிறந்த உணவுன்னு சொல்லுவாங்க அந்த சக்கைகளை. இப்ப இந்த சோளத்தட்டையெல்லாம் இருக்குல்ல, சோளத்தட்டை, கம்புத்தட்டை, ஸோ அது எல்லாமே வந்து கால்நடைகளுக்கு சிறந்த உணவு.
மதிப்பு கூட்டுனால என்னென்ன பயன்கள் முதியவராக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இளைஞராக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும்?
அதாவது குழந்தைகள்ல நம்ம ஆரம்பிக்கலாம். குழந்தைகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிறுதானியங்கள்ல புரதம் அதிகமா இருக்கு. ஸோ குழந்தைகளுக்கு வந்து குறிப்பா சவல நோய் வரும். அந்த மாதிரி நோய் எதுவும் வராம ஆரோக்கியமாக இருப்பாங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த மலச்சிக்கல் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அவங்களுக்கும் அந்த மாதிரி சிறுதானியங்கள் பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு தேவையான உணவா வந்து பயன்படுத்திக்கிறதுனால எந்தவித நோயும் இல்லாம ஆரோக்கியமாக இருப்பாங்க.
நிறைவான ஆலோசனையா குமரி மாவட்ட விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் சிறுதானியங்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நுகர்வோருக்கும் இந்த நிகழ்ச்சி வாயிலா என்ன அறிவூட்டல் கொடுக்குறீங்க?
அதாவது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களை அனைவருமே உற்பத்தி செய்யணும், சாகுபடி செஞ்சு சாகுபடி செய்யறதோட மட்டும் இல்லாம அதை வந்து நல்ல மதிப்பூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி அதோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய தொழில் முனைவோராகவோ இல்லை அதை பத்தி ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்றத என்னுடைய கருத்து.
நமக்கு நேரம் அப்படிங்கிறது ஒரு அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டனால இன்னும் கூட நிறைய கேள்விகள் கேட்கலாம். நீங்கள் பதில் சொல்ல தயாராக இருந்தாலும் கூட நிகழ்ச்சி கேட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட பல சந்தேகங்கள் இருக்கலாம். இருந்தாலும் உங்களை அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு சந்தேகத்துக்கு பதில் பெறுகிற மாதிரி அலைபேசி ஒன்று சொல்லாமா?
கண்டிப்பா சொல்லலாம். என்னுடைய அலைபேசி 95 24 11 97 10.
9524119710 இல்லையா?
கரெக்ட்.
இந்த அலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளும் போது பதில் கச்சிதமாக இருக்குமா எப்படி?
கண்டிப்பாக.
இதுவரை உடல் ஆரோக்கியத்திற்கு சிறுதானியங்களின் பங்கு குறித்து பல்வேறு விதமான கருத்துக்களை எடுத்துச் சொல்லி எல்லோரும் சிறுதானிய உணவுகளை பயன்படுத்துகிற மாதிரி விழிப்பு ஏற்படுத்தியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி.
நேயர்கள் இதுவரை உடல் ஆரோக்கியத்திற்கு சிறுதானியங்களின் பங்கு வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் திருப்பதி சாரம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஜே செல்வி அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம்.